Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதா பார்க்கலாங்க. தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, இப்படி எல்லா சட்னியும் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாவல் பழம் சட்னி செஞ்சு சாப்பிட்டா இருக்க மாட்டீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த சட்னி ட்ரை பண்ணுங்கள். இது சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது நம்ம ஒரு ஜூஸை வந்து எப்படி செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த நாவல் பழ சட்னி ஜூஸ் எப்படி செய்கிறத பார்க்கலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு நாகப்பழம் அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ ஹைப்ரிட் வந்திருக்கு, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அது நீட்டாக வாக்கில் இருக்குது. அது அதை விட இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் வாங்கினேன். இது ஒரு டம்ளர் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. அஞ்சு டம்ளர் வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி. எதனால் அஞ்சு டம்ளர் வாங்கினேன் பார்த்தீங்கன்னா, ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஜாமுன் செய்யலாம். ஜாமுன் செய்யறதை விட நம்ம ஜூஸ் போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், அஞ்சு டம்ளர் வாங்கியிருக்கேன். நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா அருஞ்சுவையில் ஒரு சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாகப்பழத்தை, அதாவது நாட்டு நாகப்பழம் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன் சட்னிக்காக. இது நாம் இப்போது நல்லா வந்துட்டு அந்த உள்ளக்கிற அந்த சதையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா கொஞ்சம் அப்படியே கையை விட்டு இது பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நாட்டு நாகப்பழம், கத்தி வச்செல்லாம் வந்து கட் பண்ண முடியாது நம்மளால். இந்த மாதிரி கையை விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற அந்த சதை பகுதியெலாம் வந்து நமக்கு தனியாக வந்துடும். இந்த பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்தாலே போதும், நமக்கு வந்து சட்னிக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வடிகட்டில் வடித்து எடுத்தால் கூட ஓகே தாங்க. ஆனால் நான் அப்படியே கொட்டையிலேருந்து சதை பகுதி மட்டும் தனியாக எடுக்கிறேன். இந்த இருக்கிற அந்த சதையெல்லாம் பாருங்கள், அந்த கொட்டையில் ஒட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எடுத்தால் தான் நமக்கு அந்த சதை பகுதியெலாம் கைக்கு வந்து கிடைக்கும் போல். இதை பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்ருக்கேன். பகுதி வந்துட்டு எல்லாம் சூப்பராக கொட்டையிலேருந்து அப்படியே மொத்தமாக எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே எடுத்து எடுத்து எடுத்தேன். இப்போ எல்லாமே ஃபுல்லாக நான் எடுத்து கிளியர் பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த கொட்டையை காட்டுறேன் பாருங்கள், அதோட பழத்தோட கொட்டை அவ்வளோதான். இதை நம்ம வந்து வீணாக்க வேண்டாம், ஜூஸ் குடிச்சிடலாம். இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு பாருங்கள், நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த நாகப்பழம் அந்த பேஸ்ட் அதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
நல்லா காரமாக இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு நாலு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து புளி அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், இது கூடவே சுவைக்காக உப்பு. இப்போ நாம் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நாம் அதை அரைச்சாச்சு, ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான நாவல் பழம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நமக்கு நாவல் பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற இந்த கொட்டையை வந்து வீணாக்க வேண்டாம். இந்த தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் லைட்டாக அப்படி கையை விட்டு பிசைஞ்சு எடுத்தோம்னா அதில் இருக்கிற கொட்டையில் இருக்கிற அந்த பழம்லாம் வந்து நம்ம நல்லா கரைஞ்சி ஒரு ஜூஸ் பதத்துக்கு வந்துடும். இதேமாதிரி நல்லா கொஞ்சம் கையை விட்டு கரைச்சிக்கிட்டே இருங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. கை விட்டு கலந்தா கையில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து அது எதுலையுமே இருக்காது. அதனால் கையை விட்டு கரைங்க. இதில் என்ன அசிங்கம் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. கையை விட்டு நல்லா கரைச்சி எடுங்க. இப்போ பாருங்கள், அந்த கொட்டையில் இருக்கிற அந்த பழம்லாம் மொத்தம் வெளியே அப்படியே வெளியே வருது பாருங்கள். அந்த ஜூஸி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதே மேலே நல்லா கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வருது பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதே போல் கரைச்சி ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை வடித்து எடுத்து வச்சு பாருங்கள். நம்ம இப்போ நாகப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு நாலு பேரிச்சம்பழம் எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இந்த பழத்தை வந்து ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி பண்ணி அந்த ஜூஸ் வந்து அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்தாச்சு. பேரிச்சம்பழமும் அந்த ஜூஸ் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டோம். இப்போ இருக்கிற ஜூஸை அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் அப்படியே ஒரு டம்ளரில் மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்கிறது. இது குடித்து பாருங்கள். நம்ம எதுவுமே வீணாக்காமல் எடுத்து பண்ணியிருக்கோம். இதை எடுத்து காலையில் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு வெறும் வயிற்றில் குடிங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத சுகர் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து டம்ளரில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான நாகப்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் சொன்னது போல் இது வந்து சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகரை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுலேருந்து இப்போ நாகப்பழ சீசன் இருக்கிறதுனால இப்போ பழம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கோங்க. என்னடா பேரிச்சம்பழம் போட்டு அரைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரிச்சம்பழம் போட்டுருக்காங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நமக்கு சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துடும். எடுத்து இந்த மாதிரி காலையில் குடிச்சு பாருங்கள். நமக்கு இப்போது சூப்பரான டேஸ்ட்டில் நாகல் பழம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே நல்ல சூப்பரான ஒரு ஜூஸ் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சட்னி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி ஜூஸை வந்துட்டு காலையில் வந்துட்டு வெறும் வயிற்றுல வந்து சாப்பிடுங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ஏடிஎன் மகி சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி ஜூஸ் இந்த மாதிரி சீசன் இருக்கும்போது பழத்தை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் உங்கள் கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள்.